தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கும்பம் ராசிபலன் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு நிதானமான செயல்பாடுகள் நன்மை தரும். எந்த ஒரு முடிவையும் எடுத்துக்கொள்ளும் முன்பு பலமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. முன்கோபத்தை குறைத்துக் கொண்டால் குடும்ப மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். வியாபாரத்தில் சில முக்கியமான பாடங்களை கற்றுக்கொள்ளும் நாளாக அமையும். குடும்பத்தில் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது உறவுகளை வலுப்படுத்தும். உடல் நலம் குறித்து சிந்தனை அதிகரிக்கும். அதனால் ஆரோக்கியம் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பொறுமை அவசியம். இன்று லாபம் கிடைக்கும் நாளாக அமையும். ஒன்று. முன்கோபத்தை குறைத்துக் கொள்ளவும். இன்று உங்கள் மனநிலையை அமைதியாக வைத்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். திடீர் கோபத்தால் உறவுகள், வேலை, தொழில் ஆகியவை பாதிக்கப்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தயவு செய்து நிதானமாக செயல்படுங்கள். இரண்டு. எதையும் ஒருமுறைக்கு பலமுறை யோசித்து செயல்படவும். இன்று எந்தவொரு முக்கிய முடிவையும் எடுப்பதற்கு முன்பு அதன் தாக்கங்களை நன்றாக புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. பண முதலீடு, வீடு வாங்குதல், வியாபாரம் செய்யுதல் போன்றவற்றில் நிதானமாக சிந்திக்க வேண்டும். மூன்று. வியாபாரத்தில் சில பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று சில புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள், பங்குச் சந்தை நிலை, புதிய ஒப்பந்தங்கள் ஆகியவற்றால் முக்கியமான புள்ளிகள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்த அனுபவங்கள் உங்களது எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும். நான்கு. குடும்பத்தில் மற்றவர்களுடன் அனுசரித்துச் செல்லவும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சில விஷயங்களில் வேறுபட்ட கருத்துக்களைக் கொண்டிருக்கலாம். அவர்களை புரிந்து கொண்டு அனுசரித்துச் செல்வது நல்லது. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துவிட்டு அமைதியாக நடந்து கொள்ளுங்கள். ஐந்து. உடல் ஆரோக்கிய சிந்தனை மேம்படும். இன்று உங்கள் ஆரோக்கியம் குறித்த சிந்தனை அதிகரிக்கும். உணவு முறைகள், உடற்பயிற்சி, ஆரோக்கிய வழிமுறைகள் போன்றவற்றை மேம்படுத்துவீர்கள். மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆறு. கணவன் மனைவிக்கிடையே பொறுமை அவசியம். தம்பதியர்கள் இன்று சில சிறிய மனக்கிளர்ச்சிகளை சந்திக்கலாம். ஆனால் சிறிய விஷயங்களை பெரிதாக்காமல் பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. உறவை வலுப்படுத்த ஒருவருக்கொருவர் புரிதலுடன் பழகுங்கள். ஏழு. லாபம் நிறைந்த நாள். இன்று உங்கள் பணவரவு மற்றும் வியாபாரத்தில் நன்மை கிடைக்கும். சில சிறிய வியாபார முடிவுகள் கூட நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடும்.
உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளிடம் பாராட்டு பெறலாம். போக்குவரத்து, பங்குச் சந்தை, லாட்டரி, வணிக முதலீடு போன்றவற்றில் லாபம் கிடைக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், சிந்தித்துச் செயல்படவும். சதயம், அனுசரித்துச் செல்லவும். பூரட்டாதி, பொறுமை வேண்டும். இன்று செய்ய வேண்டியவை. முன்கோபத்தை கட்டுப்படுத்தவும். எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு நிதானமாக யோசிக்கவும். வியாபாரத்தில் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். உடல் நலத்தை பாதுகாக்க ஆரோக்கியமான உணவு மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க பொறுமையுடன் நடந்து கொள்ளுங்கள். பணவரவை நல்ல முறையில் மேலாண்மை செய்யுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. முன்கோபத்தால் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம். வியாபாரத்தில் உண்மைகள் தெரியாமல் ஏமாற வேண்டாம். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உடல் நலத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம். முடிவுகளை திடீரென எடுக்க வேண்டாம்.